ஜெய் ஸ்ரீராம், ஜெய் பாபா பஜ்ரங்கி. பகவான் விஷ்ணுவோட பத்து அவதாரமும் அதிசயம். நம்ம மோடிஜியோட பத்தாண்டு கால ஆட்சியும் அதிசயம். உதாரணமா நிறைய சொல்லாமே இருந்தாலும் ஒண்ணு சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மே மாசம் மகாராஷ்டிரால அசம்பிளி எலெக்ஷன் நடந்தது. அப்ப இருந்த வாக்காளர்கள் எண்ணிக்கை எட்டு புள்ளி ஒன்பது எட்டு கோடி. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இருந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட் எவ்வளவு தெரியுமா? ஒன்பது புள்ளி ரெண்டு ஒன்பது கோடி. அஞ்சு வருஷத்துல முப்பத்தோரு லட்சம் வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. இது இல்ல அதிசயம், இனிமே சொல்ல போறதுதான் நம்ம மோடிஜியோட அதிசயம். ம் அதுக்கப்புறம் அஞ்சு மாசம் கழிச்சு நடந்த அசம்பிளி எலெக்ஷன்ல இருந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட் என்ன தெரியுமா? ஒன்பது புள்ளி ஏழு சைபர் கோடி. ம் அஞ்சே மாசத்துல நாற்பத்தோரு லட்சம் வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. இந்த அதிசயம் எப்படி நடந்ததுன்னு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கேள்வி கேட்டுட்டே இருக்கார். எனக்கு என்னவோ இந்த அதிசயத்தை அவர் அயோக்கியத்தனம்னு நினைக்கிறாரோ என்னவோ.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.